ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் anbu Thirumagal சேனல் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி ஒரு வழியாக நம்ம ஊர்லேயும் மழை வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சதுலேருந்து அடமழை காலம் மாதிரி நொஜ நொஜ நொஜன்னு பெஞ்சிட்டே இருக்குங்க. வயலில் வந்து ஒன்றும் வேலை செய்ய முடியல. இந்த வீடியோ வந்து மழை வரத்துக்கு முன்னாடி எடுத்ததுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கோவில் ஃபங்க்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு அப்படியே பிஸியானதுனால வீடியோ போட முடியலங்க. இந்த என்ன நம்ம வயலில் வந்து வேலை பண்ணணும் இது வரைக்கும், இனிமேல் என்ன வேலை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம வயலில் நடந்துச்சு, அதையும் அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நம்மளோட குட்டி காய்கறி தோட்டம்லாம் வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாதி செடி வந்துட்டு வெட்டிட்டோம். புல்லு தான் பாதி இருந்தது, செடி பாதி இருந்தது. அது எல்லாம் காய்ச்சி ஓஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட பீக்கங்காய் செடி வந்து நல்லா தாங்க காய்ச்சிச்சு. ஆனால் ஒரு காய் கூட நம்மளால் பறிக்க முடியல, எல்லாத்தையும் முத்தி போச்சு. ஏன் அப்படின்னா காய் வந்து ஒரே கசப்புங்க, என்னன்னே தெரியல, என்ன காரணம்னு தெரியல. ஒரு நாள் ஆசையாக அறுத்துட்டு போய் சமைச்சா ஒரே கசப்புங்க. அதுக்கப்புறம் அதையும் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு நம்மளோட குட்டி காய்கறி தோட்டத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. அம்மா பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து தட்டை அறுத்துட்டு இருந்தாங்க, தீவன புல்லு. இதெல்லாம் ரொம்ப வயசாச்சுங்க, இதெல்லாம் அழிச்சிட்டு மறுபடியும் புதுசாக நடணும். சரி இப்போதைக்கு வந்துட்டு மழை இல்லாதனால இதையே வச்சுக்கலாம், அழிச்சிட்டு நட்டால் வந்துட்டு ரொம்ப நாள் ஆகும் வளர்கிறதுக்கு, வெயில் காலம் வேறு அப்படின்னு சொல்லிட்டு இதையே வச்சுக்கிட்டோங்க. இதை மழை காலம் வரைக்கும் இதையே அறுத்து போடுவோம். மழை காலம் வந்தோடனே எல்லாத்தையும் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அறுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் பார்த்தோங்க, அதை உங்கள் கூட காட்டுறேன், என்னன்னு நீங்களே பாருங்கள்.
என்னதுமா அது? தேங்காயா?
தேங்காயா என்னன்னு தெரியல, சோறு கிடக்குது.
இன்னும் கருப்பு கலரில் இருக்கு. அம்மா
ஏ ஆமை
என்னதுமா சொல்கிறீங்க?
ஆமை ஏ ஆமை,
ஆமாம், எப்படி தண்ணிக்குள்ளே தானே இருக்கும்.
இது கல்லாமை மேட்டாமை
ஐயோ அம்மா பார்த்து, பாம்பு கீம்பு எதுவும் இருக்க போகுது.
ஏ
ஐயோ ஐயோ,
மேட்டாமை.
மேட்டாமையா? இது எப்படி?
தண்ணி ஆமைனா சேர்த்து வயக்காட்டில் இருக்கும்.
ஆ, கிணத்துக்குள்ளே தானே இருக்கும். ஒரு கிணத்துக்குள்ளே ஒரு ஆமை இருந்ததே நம்ம கிணத்துக்குள்ளே, அதுவாக இருக்குமோ?
தெரியல. இது கல்லாமைன்னா சேத்துக்குள்ளே இருக்கும், வயக்காட்டில் இருக்கும்.
ஆ,
இந்த சேத்தாமைன்னா
ஐயோ என்னம்மா பயமாக இருக்கு. எங்கே அந்த இதெல்லாம் வெளியில உயிர் இருக்கா? அம்மா ஐயோ, என்னம்மா தண்ணி வருது அதுலேருந்து. பார்த்துமா,
யூரின் போகுது.
இந்த கல்லாட்டம் இப்படி இருக்கு மேலே,
இதெல்லாம் அப்போதான் ஏறி நிற்பாங்க இது மேலே.
அவ்வளோது தாங்குமா?
இன்னும் கல் மட்டுமே இருக்கு.
அது ஓடு அப்படிதான் இருக்கும், உள்ளே தான் ஆமை இருக்கும். இது மேலே இருந்தா ஓடு பூரா உள்ளே தான் இருக்கும்.
உயிர். ம் ம் ம்
இது வந்து மேலே அதோட சேஃப்டிக்காக இது ஓடு.
இது என்ன பண்ணுறது?
வரும்.
எடுத்து கிணத்துல விட்டுருவோமா?
இதை
ஆ,
கிணத்துல விடலாம், எங்கே வேணாலும் விடலாம்.
கிணத்துல அப்படியே தூக்கி போட்டால் போதுமா? ஆ
கிணத்துல இது கல்லாமை வந்து கிணத்துல இருக்காது, மேட்டில் தான் கல்லுக்குள்ளே விடணும்.
ஆ, கல்லுக்குள்ளே விடணுமா?
சேத்துல அந்த நலங்காட்டில் இருந்து பிடிக்கிற ஆமைன்னா கிணத்துல விடலாம்.
ஆ,
இதெல்லாம் கல்லுக்குள்ளே விட்டோம்னா கல் சந்தில் இருக்கும்,
எங்கே அது அப்படியே நேராக மேலே தூக்கி காட்டும், கடிக்குமா?
கடிக்கும்.
ஐயோ, தாபர் தலை தெரியுது, பாம்பாட்டம்
கொஞ்ச நேரம் விட்டோம்னா நவுறதுக்கு போகும். அப்படியே கொஞ்ச நேரம் மறைஞ்சிருந்தீங்கன்னா தெரியும், போகும் காலையில் குட்டு குட்டு குட்டுன்னு போகும்.
பார்க்குது, பாம்பு மாட்டம்.
கொஞ்ச நேரம் கொண்டு மேட்டில் விட்டுட்டோம்னா நவுந்து போகும்.
ம், ரொம்ப நாளாச்சு ஆமையெல்லாம் பார்த்து, ரொம்ப வருஷம் ஆச்சு.
வைக்கிறது
இதை கொண்டு போய் நாங்கள் அங்கே விட்டு பார்க்கலாமா? நவுறு தானே.
மேலே கொண்டு விட்டா நவுறும்.
இது எப்படி தூக்கிட்டு போகிறது?
கையிலே எடுக்கலாம். ஒரு ஆள் கையில் எடுக்க மாட்டேன்.
பயமா இல்லை? எடுத்துகிட்டு போய் விடுங்க பார்ப்போம், நவரு தானே.
மேலே எடுக்க
தண்ணி வருது அதுலேருந்து.
அது தண்ணி விட்டா விடும்.
பவி, ஆமை படம் பார்த்துருக்கியா? ஆமை கதை பார்த்துருக்கியா? முயலுக்கும் ஆமைக்கும் உள்ள ரேஸ் கதை. அந்த முயல், அந்த ஆமை தான் இது.
தண்ணி மறைஞ்சு.
நம்ம இந்த பக்கமே அது கண்ணில் படக்கூடாது.
நான் எப்போ வெளியே வரேன்?
வரும் வரும், இந்த தலையை நீட்டுது.
ஆமா.
நம்ம அது கண்ணில் படக்கூடாது, இந்த பக்கம் வந்துடும். அப்போனா தான் தலையை நீட்டும்.
பார்த்தீங்களாங்க, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நானே ஆமையை பார்த்தேங்க. ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும் போது பார்த்துருக்கிறது தான். அதுக்கப்புறம் தண்ணிக்குள்ளே இருக்குது நம்ம கிணத்துக்குள்ளார, இருந்தாலும் பக்கத்தில் இப்படி வந்து பார்க்கவே இல்லைங்க. நம்ம கொண்டு போய் வச்சு நம்ம ஆள் இல்லாத, அதாவது அதுக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிட்டோன்னா தான் அது வந்து நகர்ந்து போகுது. அது கண்ணில் படுற மாதிரி இருந்தோன்னா அதோட கால்கள் கைகள் எல்லாத்தையும் வந்து உள்ளே இழுத்து வச்சுக்கிது. அதுக்கு வால்லாம் இருக்குங்க இந்த ஆமைக்கு. நான் ரொம்ப வருஷம் ஆச்சு ஆமையை பார்த்துலாம். நீங்கள் வந்து ஆமையை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்த்துருந்தீங்கன்னா எப்போ பார்த்தது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். முயல் ஆமை கதை வந்து எல்லோரும் படிச்சிருப்போம். முயல் தான் வேகமாக ஓடும், அதுதான் ஜெயிக்கும்னு நினைப்போம். ஆமை பொறுமையாக போகும், அது தோத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த கதையில் வந்து ஆமை தான் ஜெயிக்கும். ஸோ பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை தான் அது. அந்த கதையில் வர ஆமையை வந்து இப்போ பாருங்கள், அது எப்படி வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. இது ஒரு கல் ஆமை தான், நீர் ஆமை கிடையாது. இதோட கால்கள் கையெல்லாம் பார்க்க கொஞ்சம் அருவருப்பாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் வந்துட்டு இது நம்மளை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது, அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்கும். கொஞ்ச நேரத்தில் அதுவே போயிட்டு ஒரு கல்லுக்கட்டில் வந்து பூந்துருச்சு. நாங்களும் வந்து விட்டுட்டோம் அப்படியே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய விலங்குகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம். Thanks for வாட்சிங்.